நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நம நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் ஐந்தாவது வருடம் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம் கண்டினியூஸாக வித்தவுட் எனி பிரேக். அதில் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட குருவாயூரப்பன் மேல் சமர்ப்பிக்கப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் தொண்ணூற்றி ஐந்தாவது தசகம் பக்தியா விஷுத்த சித் சித்த சைவ பகவத் ரூப தியான யோக்கியதா வர்ணனம். அதாவது பக்தியினால் ஏற்படக்கூடிய யோகி உண்டாகும் என்று வர்ணிப்பது. இது முக்திக்கு வழி சொல்லுவது, தியான யோகமாக வரக்கூடியது. ஜனரஞ்சனி என்ற ராகத்திலே எழுதப்பட்ட இந்த தசகம். ஆதௌ ஹிரண் ஹைரண்யகர்பீம் தனுமவிகல ஜீவ ஆத்மிகா மாஸ்திதஸ்துவம் ஜீவத்வம் பிராப்ய மாயா குணகணகச்சிதோ வர்த்தசே விஸ்வயோனே தத்ரோர்விருத்தேன சத்வேன து குணயுகலம் பக்திபாவம் கதேன சித்தா சத்வம் சஹித்வா புனரனுபஹிதோ வர்த்திதோ வர்த்திதாஹே துவமேவ. ஹே விஸ்வேஸ்வரையா, அதாவது ஹே விஸ்வரூப ரூபியே, பிரபஞ்சத்திற்கு காரணமானவனே, ஆதவ் தொம் சிருஷ்டி ஆரம்பத்தில் தாங்கள் எப்படி இருந்தீர்கள்? அதாவது இந்த பகவானுடைய விருத்தாந்தம் இருக்கு, மிக அற்புதமானது ஒரு விருத்தாந்தம். அவன்தான் எல்லாத்தையும் படைக்கிறான். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோம் இல்லையா, லாஸ்ட் வீக் பார்த்தோம். எல்லாமே அவனால் படைக்கப்படுகிறது, எல்லாமே அவன்தான். இந்த சரீரத்தை படைத்தது அவன், பூதகணங்களை படைத்தது அவன், எல்லாமே அவன் தான். அதை தான் அவர் சொல்றார், ஹிரண்யகர்ப்ப உடையதுமான சரீரத்தை அடைந்து தனும் ஆஸ்திதா, அதற்கடுத்தது ஜீவத்தன்மையை அடைந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போறார் அவர். முதல்ல பகவான் தனியாக இருந்தான். தனியாக இருந்தவொடனே அவனுக்கே போர் அடிச்சுடுத்து. எல்லாருக்கும் தனிமை பிடிக்குமா இல்லையா? போர் அடிச்சு கொடுத்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பிரபஞ்சத்தை படைச்ச பிரபஞ்சத்தை படைச்ச உடனே அதில் உள்ள ஒன்று ஒன்றா இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வர ஜீவகணங்களை பூதகணங்களை படைச்ச பூதகணங்களை படைச்ச உடனே அவைகளுக்கு ரசத்துவ ரஜ தம குணங்களை படைச்ச. இந்த எதுல ஒன்று ஒன்று எப்படி படைச்ச அப்படிங்கிறத சொல்றார். மாயா குணகண ரச்சித கச்சித்தோ வர்த்தசை விஸ்வயோனே விஸ்வயோனே, அதாவது பெரிய பிரபஞ்சத்திற்கு காரணமானவனே, இது மாயா காரியங்களான மகா தத்துவம், பெரிய தத்துவம் இது, மகா தத்துவம் இது.
எது? அகங்காரம், ஐந்து பூதங்கள், பஞ்சேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட். பஞ்சேந்திரியங்கள் ஞானேந்திரியங்களை படித்த கர்மேந்திரியங்கள். அடுத்தது பிராணங்கள். அந்த பிராணனுக்குள்ள ஒரு தத்துவம், அந்த தத்துவத்துக்குள்ள ஒரு சரீரம், இந்த சரீரம் சம்பந்தப்பட்டதான குணங்கள், அவை எதே மாயா குணங்கள். தத்ர அந்த மாயா குணங்களுக்கு என்ன அர்த்தம்? அதை விருத்தி அடையணும். எப்படி விருத்தி அடையிறது? பக்தி ரூபமாக சத்துவகுணத்தினால ரஜஸ் குணத்தையும் தமோ குணத்தையும் இரண்டையும் வேறறுத்து. இப்போ பக்தி நமக்கு வேணும் சுவாமி, பக்தி இருந்தாதான் மோட்சம் கிடைக்கும். பக்தி வேணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற குணங்களை நியூட்ரலைஸ் பண்ணணும். அதிகத்துக்கு ஆசைப்படக்கூடாது, சாப்பிடாமையும் இருக்கக்கூடாது, சாப்பிடவும் சாப்பிடணும். ஏன்னா மனம்தான் மாண்டவம், மனோஜயத்து மாண்டவம். எது மனசு சொல்றதோ அதை தந்துடலாம். ஆனால் சுவர் இருந்தால் சித்திரம் எடுக்க வரைய முடியும். இந்த உடல் இருக்கிற வரைக்கும், இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் உடலை பேணி ஆகணும், அதற்குன்னு வளர்த்தாகணும். அப்போ உடலை வளர்க்கச்சே நம்மளுக்கு என்ன வருது? அந்த ஒரு நியூட்ரலைஸ் பண்ணணும். இருக்கு அதிகமாயிடுறது. கொஞ்சம் உப்பு அதிகமாக சேர்த்துண்டா அதிகமாயிடுறது. கொஞ்சம் சக்கரை பொங்கல் நன்னா இருக்கேன்னு கூட சாப்பிட்டுட்டோம்னா ஸ்வீட் அதிகமாயிடுறது. ஆனால் டாக்டர்கிட்ட போனால் என்ன சொல்கிறார்? ஸ்வீட்டு அதிகமானா பரவாயில்ல, குறைஞ்சது தான் கூடாது இல்லையா? சுகர் லெவல் குறையதான் கூடாது, கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிறார். இப்போ நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிச்சே என்ன வரும்? எதனால் இந்த இன்க்ரீஸ் பண்ணுறது? சத்துவகுணத்தை தான். ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் ரெண்டுமே நியூட்ரலைஸ் பண்ணுறது சத்துவகுணம். கடைசியில் என்ன சொல்றார்? பெரிய சத்துவகுணத்தையும் விட்டு விட்டு அப்படிங்கிறார். புனகா சத்துவம் ச ஹித்வா, அந்த சத்துவகுணத்தையும் ஹித்வா விட்டு விடணுமா. அதாவது நம்ம அடிக்கடி உபன்யாசத்தில் கேட்டிருக்கோம் இல்லையா, நானே அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஏணின்ற ஒன்று இருக்கு. அந்த ஏணியில ஏறணும். ஏணியில ஏறிண்டுட்டு அந்த ஏணியை விட்டு உதச்சிடணும். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அப்படிதானே பண்றா இல்லையா? இங்கேருந்து எங்க போறா? போய் இறங்கிடுறா. அதுக்கப்புறம் அது தனியா போயிடுறது இல்லையா? எது இவாளை கேரி பண்ணிட்டு போறதோ இங்கேருந்து கிரகத்துக்கு சந்திரனுக்கு எது கேரி பண்ணிட்டு போறதோ அதை கேரி பண்ணி இங்க இறக்கி விட்டு அது போயிடுறது இல்லையா? அது கூடவே வர்றது இல்லையே, அதுதான் ஏணி. அந்த ஏணி போயிடுறது. இவ இறங்கிடுறா, இவாளுடைய வேலையெல்லாம் முடிச்சுக்கிறா. அந்த மாதிரி சத்துவகுணத்தையும் விட்டு விட்டு காரிய காரணங்களுடைய வியவதானம் இல்லாமல் அப்படிங்கிறார். நாம் காரியத்தையும் நினைக்கக்கூடாது, அதற்கான காரணத்தையும் நினைக்கக்கூடாது. ஐயோ நான் தான் இதை பண்ணினேனா அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதை நான் பண்ணலையோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கையில் எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை நம்ம கையில், எல்லாமே அவன் செயல். அவனன்றி ஓரணும் அசையாது. நாம நினச்சிட்டு இருக்கோம் இதை நாம தான் செய்கிறோம், இதை நாம தான் செய்கிறோம். நாம எதுவுமே செய்யலை.
ஆட்டுவித்தால் யாரா யாருவ ஆடாதாரை கண்ணாத. நாம ஜஸ்ட் பொம்மைகள் தான், எவனோ ஆட்டு வச்சுட்டு இருக்கான். அதனால நாம் ரொம்ப அதிகமாக கோவப்படுறதோ, ரொம்ப ஈடுபாடு காட்டுறதோ, இல்லை விரக்தியா இருக்கிறதோ, இதுவும் தவறு அதுவும் தவறு. விரக்தியும் தேவையில்லை, ரொம்ப அதீதமான ஈடுபாடும் தேவையில்லை. தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்வா. தாமரை இலை மேலதான் தண்ணீர் நிற்கணும். அந்த தொன்னைக்கு நெய் ஆதாரமா, நெய்க்கு தொன்னை ஆதாரமானா தண்ணிக்கு தாமரையில தான் ஆதாரம். ஆனால் தாமரை இலை தண்ணீரும் ஒட்டாது. At any time we can separate. அந்த மாதிரியான குணானுபவம் இருக்கிறதுக்கு பரிபூர்ணமாக இருக்க தாங்களாகவே நான் இருக்க போகிறேன். துவம் ஏவ வர்த்திதாகே, அதாவது இந்த எதுவுமே இல்லாத மறைக்கப்படாத பரிபூர்ணத்துவமாக எல்லாம் ஒரு ஆசை தான் சுவாமி. உலகத்துல நாம் பிறந்ததுலேருந்து ஆசை தான். இப்படி ஆசைப்படுறோம், அப்படி ஆசைப்படுறோம். முதல்ல நடக்கணும்னு ஆசைப்பட்டோம், பேசணும்னு ஆசைப்பட்டோம், எல்லாத்தையும் விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம், நாம் தெரிஞ்ச தெரிஞ்சின்ற விஷயங்களை எல்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். இதை பாதி பேர் ஒழுங்காக கேட்குறா, பாதி பேர் கேட்க மாட்டேங்கிறா இல்லையா? நாம் ஒழுங்காக சொல்கிறோம், ஒழுங்காக சொல்கிறது இல்லை. இப்படியாக எதை எதெல்லாம் நம்ம கிரகிச்சுன்றோம் விட்டுட்டோமோ இது அத்தனையும் எங்கே போகிறது? கடைசியில் நியூட்ரலைஸ் ஆகிடுது, ஒன்றும் கிடையாது. அல்டிமேட்டாக பார்த்தோம்னா இது எதுவுமே இல்லை, எல்லாமே அவனுடைய. சொல்லுவதும் அவன், சொல்லப்படுவதும் அவன், சொல்லப்படும் பொருளாக இருப்பவன் அவன், அவ்வளோதான். இதுதான் பரிபூர்ண ஸ்வரூபி, எல்லாமே தாங்களா இருக்க போகிறீர்கள் அப்படிங்கிறார். நாராயண பட்டத்தில் எதிர உட்கார்ந்து கிருஷ்ணன்கிட்ட பார்த்து சொல்றார், கிருஷ்ணா எல்லாமே நீ தான் கிருஷ்ணா, என்னமோ நான் நினச்சிட்டு இருக்கேன், நான் தான் நடந்து வந்தேன், நான் தான் இந்த வியாதியை கையில் வச்சுட்டு இருக்கேன், எதுவுமே இல்லை. அடுத்து இந்த ச இந்த சத்துவகுணம்னு ஒன்று சொன்னோம் இல்லையா, அதில் தான் ஏறுறோம். அந்த சத்துவகுணத்தில் என்னென்ன பண்ணலாம்? சத்துவகுணம் நம்மகிட்ட இருக்குது. இப்போ ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் பிரிச்சிட்டோம். இந்த சத்துவகுணத்தை வச்சுட்டு என்ன இருக்குது அதை நம்ம உணரணும். தோஷ ஞானங்களை பெற்று தோஷங்களை விளக்கணும்னு அடுத்த ஸ்லோகத்தை சொல்றோம். சத்துவோன் மேஷாது கதாச்சித்து கலு விஷய அரசே தோஷபோதேபி பூமன் பூயோபியேஷு பிரவிற்த்தி சதமசி ரஜசி பிரார்த்ததே துர்நிவாரா சித்தம் தாவது குணாச்சக்ரதம் இதி மிக விதஸ்தானி சர்வாரினோ சர்வாணி ரோத்தும் துர்யே துவய்யேக பக்தி சரணம் இதி பவான் சம் ஹம்சரூபி ஞகாதீத். அதாவது பூபன் அப்படின்னா பகவானே, ஏ பரிபூர்ண ஸ்வரூபியே, இந்த சத்துவகுணம் இருக்கு இல்ல, சத்வோத்ம ஏஷாத்து, இந்த சத்வகுணத்தினுடைய விரிவினால் அபிவிருத்தியினால் என்ன அர்த்தம்? சில சந்தர்ப்பங்கள்ல இல்லையா, கதாச்சித்து ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல நான் என்ன பண்றேன், விஷயானுபவத்தில் ஈடுபடுறேன். இந்த விஷயானுபவத்தில் ஈடுபடுறதுன்னா என்ன சுவாமி, அது எப்படி எனக்கு புரியலையே அப்படின்னா, இப்போ சில பேர் என்ன பண்ணுவா, டாக்டர்கிட்ட போவா.
நாமளே அதை பார்த்துருப்போம். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸே டாக்டர்கிட்ட வருவா, இல்லை ஃப்ரெண்டு நாம் எதுக்காக டாக்டர்கிட்ட போயிருப்போம், அல்லது ஃப்ரெண்டு கூட வருவா. டாக்டர் ஒரு நாலஞ்சு மருந்து எழுதி கொடுப்பார். இவனை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிவிட்டு இவன் ஐசியூவில் போய் அட்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மருந்து எழுதி கொடுப்பார். இதை போய் நேராக போய் நம்ம வாங்கிட்டு வர வேண்டியதானே. உடனே என் கூட என் கூட என் கூட நான் கூகுள் ஆச்சார்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு கூகுளில் போட்டு செக் பண்ணுவா. இந்த விஷயானுபவம் எதை கொண்டு போய் லீட் பண்ணும்? டேய், எது எதுக்கா எழுதி கொடுத்துருக்காரா டாக்டர், என்னன்னு தெரியலடா, அவர் சொல்லச்சே பார்த்தா வேற மாதிரி இருக்கு, எழுதி கொடுத்தது வேற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இவனுக்கு தெரிஞ்ச ஞானத்துல அவர் ஏதோ அனுபவத்துல எதையோ ஒரு மிக்சர் காம்பினேஷன் எழுதி கொடுத்துருப்பார். பேசாம கொடுத்தது பகவான்கிட்ட போனா அவன் நிவர்த்தி பண்ணுவான்ற ஒரே நம்பிக்கையோட போகணும். செய்வானா செய்ய மாட்டானா, ஐயோ இந்த டாக்டர் இந்த மருந்து கொடுத்துருக்காரு, அது இதுக்காக இல்லை போல் இருக்கேன்னு நாம நினைச்சோம்னா அந்த விஷயானுபவத்தால என்ன வருதுன்னு சொல்றார், தோஷ போகே அபி, தோஷம் தான் உண்டாருது. ரொம்ப விஷய ஞானம் அதிகமா இருந்தாலும் தோஷம்தான் உண்டார். அதை வந்து ரொம்ப எதை சொல்லுவா இல்லையா, ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கப்படாது அப்படின்னு. நம்மளுக்கு ரதி நதி மூலம் பார்த்தோம்னா இத்தனோண்டா, ஆஹா காவேரி இத்தனோண்ட இடத்துல உற்பத்தி ஆறுது, பார்த்தா ரொம்ப துளியோன்னு இருக்கே, ஆடு தாண்டுற அளவுக்கு தான் இருக்கு, இது இவ்வளோ அகண்ட காவேரியா வருதா, நம்மளுக்கு சந்தேகம் வந்துடும். தேவையா இது நமக்கு? நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனையில காவேரி ஆடு தாண்டினா என்ன, யானை தாண்டினா நமக்கு என்ன சொல்லுங்க. இதை வச்சு ஒரு வியாக்கியானம் அவாவா. இதே மாதிரி தான் அங்கே போனேன் நான், அந்த ரோத்தங் பாஸ் கிட்ட மணாலி கிட்ட போனேன். அங்கதான் அப்படியே அருவி மாதிரி வருது, ஒவ்வொரு அருவி மாதிரி தான் நாலஞ்சு இருக்கு. இதுதான் சொன்னா கங்கை இங்கதான் உற்பத்தி ஆறுதுன்னு. பார்த்தா கங்கை பிரவாகமா ஓடின்னு இருக்கா. அது துளியா வந்தா என்ன, பிரவாகமா வந்தா என்ன, இது என்ன விசேஷம்? இந்த தோஷ ஞானம் உண்டான போதிலும் அது எதை கொடுக்கறது? தமோகுணத்துடன் கூடிய ரதோ ரஜோகுணம்ங்கிறார். ஒண்ணு தமோகுணம் இல்ல ரஜோகுணம். இது தமோகுணத்துடன் கூடிய ரஜோகுணம். அது என்ன சுவாமி தமோகுணத்துடன் கூடிய ரஜோகுணம்? தமிழ்ல சொன்னா பல பேருக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன்றா இல்லையா? நம்ம இங்கிலீஷில் சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். நம்மகிட்ட ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் இருக்குது, இதை நாம் தடுக்கிறோம். சில சமயத்தில் வேண்டாத போய் அடுத்த வாழ்க்கை உபதேசம் பண்ணுறோம். இது தமோகுணம், அது ரஜோகுணம், இதுவும் தேவையில்லை அதுவும் தேவையில்லை அப்படிங்கிறா இல்லையா? இதனால என்ன ஆகுது? அது விருத்தி அடைகிற போது மறுபடியும் பிரவிருத்தியானது தடுக்க முடியாததாகிறது அப்படிங்கிறார். இப்போ இந்த ரஜோகுணம் தமோகுணம் விருத்தி ஆயிண்டே இருக்கு ஆயிண்டே இருக்கு. இது கடைசியில் என்ன ஆகுது? திரும்ப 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 உற்பத்தி அதிகமாயிண்டே இருக்கு. இந்த உற்பத்தி எங்க போய் முடிக்கிறது? அவர் தான் கேட்கிறார். இவ்விதம் இருக்கும் வரையில் தா தாவத்து இந்த மாதிரி இருக்கச்சே அந்த கரணம் குணங்களும் ஒன்றுக்கொன்று இணைக்கப்படுகிறது. எல்லா குணமும் சேர்ந்துடுறது, இது எல்லாம் சேர்ந்துடுறது. லைட் எஃபெக்ட்னு சொல்லுவா இல்லையா, அத்தனை இந்த வானவில் எஃபெக்ட், லைட் எஃபெக்ட், அந்த மாதிரி இந்த குணங்கள் எல்லாமே சேர்ந்துடுறது. நம்மளால பிரிக்க முடியாது. எது ரஜோகுணம் எது தமோகுணம் அப்படிங்கிறத நம்மளால பிரிக்க முடியாது. அந்த குணங்கள் சேர்ந்து போயிடுறது.
இந்த சேர்ந்து போட உடனே என்ன வருதா? சேர்ந்து போனா சேர்ந்து போனால் என்ன சுவாமி? அடுத்த லைனில் சொல்கிற அவஸ்தை. இது வெறுமை இல்லை. இக தானி சர்வாணி, அந்த அவஸ்தை அதையெல்லாம் பட வேண்டியதாக இருக்கும். சரி, அவஸ்தைப்படுறோம், காலில் முள்ளு குத்திடுறது, முள்ளு குத்துறது ஒரு அவஸ்தை இல்லையா? முள்ளு குத்தின உடனே சும்மா இருக்குமா? அதை எடுக்கணும், அந்த அவஸ்தையிலிருந்து விடுபடணும், அதை தடுக்கணும் இல்லையா? அடுத்தது தடுப்பறதுக்கு என்ன பண்ணுறது? இந்த தடுப்பதற்கு மூன்று அவஸ்தைகளா. இது ஒன்று தான் வந்தது, இப்போ அது மூணாயிடுத்து, சிங்கிள் ட்ரிபிள் ஆயிடுத்து, ஒன்று மூன்றாயிடுத்து. அது அந்த டீட்டெயில் சொல்றார் அவர், ஒன்று மூன்றாயிடுத்துன்னு சொல்லிட்டு இதையெல்லாம் கடந்து நம்ம ஏகாதிய ப ஏகாந்த பக்தி அப்படிங்கிற ஒன்றையில் என்ன மூணாயிடுத்து? சாதாரணமாக இருந்த குணம்னு நம்ம நினச்சிட்டு இருந்தது சத்வ ரஜ தமோ குணங்களாக மூன்றாக மாறிடுத்து. நம்மகிட்ட ஒன்று தான் இருக்குன்னு நினச்சிட்டோம். அதை வந்து நாம் என்ன பண்ணினோம், அந்த ஃபூ ஃபூன்னு ஊதி, இந்த அந்த காலத்துலலாம் ஈயம் புஸ்தகம் இருப்பான், பார்த்தேன்னா தெரியும், அது சும்மா அப்படியே அமங்கி இருக்கும், ரொம்ப தூரத்தில் உட்காந்துருப்பான், ஃபூ ஃபூன்னு ஊதின்னு இருப்பான். நீர் பூத்த நெருப்புன்னு ஊதி ஊதி பெருசாக்கிறதுன்னு. சாதாரணமாக இருந்தது ஊதி பெருசாக்கியாச்சு, ஒன்றை மூணாக்கியாச்சு. மூணாக்கி தங்களிடத்தில் ஏகாந்த பக்தி ஒன்றையே சரணம் என்று ஹம்சரூபியாக சனகாதிகளுக்கு உபதேசித்தீர்கள் அல்லவா. பகவானும் சரணம் இதி பவானு ஹம்சரூபி ஞாகதீது. அது என்ன சுவாமி ஹம்சரூபி? ஹம்சரூபமாக பகவான் உதித்து. இதனால தான் இதை வந்து அவர் எங்கேருந்து எடுக்கிறார் பாருங்க பட்டத்திரி. ரெண்டு விஷயம் நம்மளுடைய காயத்ரி கேட்டோம்னா தெரியும். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயான்னு காயத்ரி. இதே மாதிரி ஹயக்ரீவனுடைய காயத்ரி கேட்டு பாருங்க. ஹம்சரூபியானவன் பகவான், ஹயக்ரீவன் ஹம்சரூபியானவன். அதனால தான் பகவான் சீதை கிட்ட தூது அனுப்பச்சே இவர் ஹம்சத்தை தூது அனுப்புறதா மேகத்தை தூது அனுப்பினான் காளிதாசன், மேக சந்தேசம் அப்படின்ட்டு. ஆனா நம்முடைய வேதாந்தேசன் என்ன பண்ணார், ஹம்சத்தை தூது அனுப்புறார். ஏன்னா உயர்ந்த தூது, பிரித்து பார்க்கும் தன்மையுடையது இது ஹம்சம், பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையுடையது ஹம்சம். எதையும் எதையும் பாலையும் அன்னத்தையும் பிரித்து பார்க்குமா? அது என்ன பாலையும் நீரையும் பிரித்து பார்க்கும் அப்படின்னா புரியலையே சுவாமி. ஹம்சத்து பால் கொண்டு போய் வச்சா பாலையும் நீரையும் பிரிச்சிருமா அது? ம் அப்படியா அர்த்தம் அதுக்கு? ஞானத்தையும் ஞானம் இல்லாததையும் பிரித்து பார்க்கும் தன்மை கொண்டது அது. இன்னொன்று, இந்த பால் அன்னம்னு சொல்ற இல்லையா, நம்ம பால் சாதம் சாப்பிடுவோம். பால் சாதம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பால் சாதத்துல இந்த அன்னத்துல பால் குத்தின உடனே அந்த அன்னத்திலிருந்து கொஞ்சம் லைட்டா நீர் வெளியில வந்துடும்.
உண்மையான பால் அன்னத்தோடு சேர்ந்து விடும், நீர் வந்து கொஞ்சம் வெளியில வந்துடும். அதை பிரிப்பது அன்னம். அது பாலையும் நீரையும் பிரிப்பது அன்னம். அதை தானே சொல்ற. ஹம்சம்னா அன்னம் தானே. பாலையும் நீரையும் பிரிக்கக்கூடியது எது? அன்னம். அதை தான் சொல்றான். ஹம்சரூபியான சனகாதிகளுக்கு உபதேசித்தீர்களே, சனகாதி நாலு பேருக்கும் நீர் தானே உபதேசித்தீர் அப்படின்னு முடிக்கிறார். அடுத்த ஸ்லோகம், சந்தி ஸ்ரேயாம்சி பூமாம் அபி ருச்சிபிதயா கர்மிணாம் நிர்மிதானி க்ஷுத்ர ஆனந்த சாந்த பகுவித கதைய கிருஷ்ணதேப்யௌ பவேயு துவன்சா சக்யாத சக்கியே நனு மஹி ததமாம் ஸ்ரேயசாம் பக்திமேகாம் த்வத்பக்திய ஆனந்த துல்லிய கலு விஷய ஜுஷாம் சம்மத கேனவா ஸ்யாத். கிருஷ்ண கர்மிணம், ஹே கிருஷ்ணா, கர்மாதிகளுடைய ருச்சிபேதத்தை அனுசரித்து நம்ம நாம் செஞ்ச கர்மாவுக்கு ஏற்றபடி நாம் இந்த ரூபத்தை எடுத்திருக்கோம். எப்படி நாம கேட்டு எதுவுமே வரல. கண் காது மூக்கு காது உடம்பு கைகள் கால்கள் எதுவுமே நாம கேட்டு வரல. நாம் செய்த கர்ம வினைகளின்படி வந்தது. அதை கேட்டு நாம் எடுத்திருக்கோம். செய்ய சாதனங்கள் பல உபதேசிக்கப்பட்டிருக்கு. நம்ம பிறக்கச்சேவே ஆரம்பத்திலேருந்து உபதேசத்தை கேட்டுருக்கோம். எழுந்த உடனே, பிறந்து கீழே விழுந்த உடனே அம்மாவனுடைய சப்தம் நம்ம காதுக்கு முதல்ல கேட்கறது இல்லையா? அம்மா இதை பண்ணு அதை பண்ணு இதை செய்ய அதை செய் அப்படின்னு அங்கேருந்து ஆரம்பிச்சிடுறா. உபதேசங்கள் அந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொன்ன உபதேசம் முதல்ல எங்க ஆரம்பிக்கிறது? மாதா கிட்டேருந்து ஆரம்பிக்கிறது. அதனாலதான் பகவான் அடுத்தது கடைசியில வரான். முதல்ல உபதேசத்தை ஆரம்பிக்கிறது மாதா தான், அடுத்தது பிதா, அதுக்கடுத்து தான் குரு. அந்த உபதேசம் ஆரம்பிக்கப்பட்டுறது. இதையெல்லாம் என்னது? இந்த பூலோகத்தில் நாம இருக்கணும்னா அதற்கான அற்ப ஆனந்தத்தை உடையவை அப்படிங்கிறார். அற்ப ஆனந்தத்தை உடையவைன்னு சொல்லிட்டாருன்னா அடுத்த வார்த்தை சொல்றார் பாருங்க, இதெல்லாம் அனித்தியம். இந்த மனசு உணர்றதில்லை, எல்லாத்தையும் கேட்டுக்கிறது, வாங்கி வாங்கி போட்டுறது இல்லையா? அதானே சொல்லுவா, எல்லாத்தையும் கேட்டு வாங்கி வாங்கி போட்டுறது. எல்லாத்தையும் போட்டுன்ட்டு என்னக்கு ஆசைப்படுறது? பத பதவி பதவிகளுக்கு ஆசைப்படுறது. எல்லாருக்குமே அந்த ஆசை உண்டு. அது எப்படி சுவாமி எல்லாருக்கும் எனக்கு தான் ஆசையே கிடையாதே அப்படின்னாலும், சுவாமி நான் வந்து என்னுடைய குழந்தை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், ஆறு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தைக்கு ஒன்றும் எதுவும் தெரியல, இந்த இந்த வருஷம் இருபத்தஞ்சி முடிக்கிறதுக்குள்ளே ஏதாவது தெரியுமா, நான் தாத்தா ஆயிடுவேனா? ஜாதகத்தை காமிச்சு கேட்குறோமா இல்லையா? அதுவும் ஒரு வித பதவி தானே இல்லையா? இந்த மாதிரி பதவிகளுக்கு ஆசைப்படுகிறோம் அப்படிங்கிறார். அதற்கு அடுத்தது சொல்றார் பாருங்க, நீ ரெண்டு மூணு பேருக்கு பக்தி மார்க்கத்தை உபயோகம் பண்ணி உப உபதேசம் பண்ணின. யாருக்கு? உத்தவருக்கு, தாங்களுக்கு தோழனான உத்தவருக்கு. தொம்ச சக்கியே, உத்தவருக்கு என்னது? சேயோ மார்க்கங்களில் பக்தி ஒன்றே. சேயசம் சேயசாம் பக்தி மார்க்கம், பக்தி ஏகம், பக்தி ஒண்ணுதான் இருக்கிறதுலேயே சிரேஷ்டமானது, ஸ்ரேயஸானது, மிக மிக சிறந்தது என்று உபதேசித்தீர் அல்லவா இல்லையா? மகிததமாம் ஆசரூபாய நனுகு, இருக்கிறதுலேயே ரொம்ப விசேஷமானது பக்தி அப்படின்னு உபதேசித்து விஷய சுகத்தை அனுப்பவர்களுக்கு அனுபவிப்பவர்களுக்கு அந்த பக்தியினால் உண்டாகக்கூடியது ஆனந்தம், அந்த ஆனந்தத்தால் உண்டாகக்கூடியது பேரானந்தம் எப்படி எனக்கு கிடைக்கும்? பக்தி நீ சொல்லிட்ட, ஆனால் பக்தியே நான் பாட்டுக்கும் பண்ணிகிட்டே வரேன், அதனால் ஒரு சின்ன ஆனந்தம் கிடைக்கும் இல்லையா? நம்ம எதை ஒன்றையும் எதிர்பார்த்து செய்யலைன்னா கூட ஏதாவது ஒரு செயலை செஞ்சுட்டே இருந்தோம்னா, தொடர்ச்சியாக எந்த ஒரு நல்ல செயலையும் செஞ்சுட்டே, எந்த செயலையாக இருந்தாலும் அதற்குன்னு ஒரு விளைவு இருக்கும் இல்லையா? பக்தின்னு நான் ஒன்று செஞ்சுட்டே இருக்கேன்னா அதனால் ஒரு சிறிய ஆனந்தம் எனக்கு கிடைக்கிறது. ஆனால் இந்த ஆனந்தத்தில் இங்கே தான் நான் அனுபவிக்க முடியும். உன்னை அடையணும்னா அதுக்கு என்ன வேணும்? பேரானந்தம் வேண்டும். அந்த பேரானந்தம் எதனால் உண்டாகும்? இவரே கேட்கிற பேரானந்தம் எதனால் உண்டாகும்? இதுல ரொம்ப விஷயமானது உண்டு. நீ தப்புன்னு சொன்னா கூட நான் செய்யறேன். யாரு? அதுதான் ஆச்சாரியன் குருவுக்குள்ள சிஷ்யனுக்குள்ள ஒரு பெரிய தாத்பரியம். இந்த ஆச்ச குரு சிஷ்ய பாவத்தைப்படி நிறைய இடங்கள்ல நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுலேயும் இந்த தாடகை வதத்துக்கு முன்னாடி விஸ்வாமித்திரர் சொல்லுவார், அந்த தாடகன் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காள போய் கொன்னுடுன்னு. அதுக்கு ராமன் சொல்லுவான் கம்பனுடைய வார்த்தைகள்ல, நீ பெண்ணை கொல்லக்கூடாது அப்படிங்கிறது இருக்கு, ஆனாலும் நீ கொல்லுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, நான் கொன்னுடுறேன். எது? நீ அது உண்டு என்று கூறினால் அது எனக்கு உண்டு, நான் அதை கொண்டு விடுகிறேன். அந்த அளவுக்கு ஒரு குருபக்தி பகவானுக்கு இருந்தது. குருபக்தி மட்டுமில்லை, ஆச்சாரிய பக்தி மட்டுமில்லை, மாதா பிதா பக்தி. இதே விஷயத்தை கைகேயி சொல்றார். நீ காட்டை விட்டுட்டு போன்னு ராஜா சொல்லிட்டார். என்ன வார்த்தை? நீ காட்டை நீ ராஜ்யத்தை விட்டுட்டு காட்டுக்கு போன்னு ராஜா சொல்லிட்டார்னு. ஏன்னா அப்பா சொன்னா சில பசங்க கேட்குமோ கேட்காதோ, இது ராஜ்யபாரம் சம்பந்தப்பட்டது. அப்பான்னா உறவு சம்பந்தப்பட்டது, இதுனா உறவுகளுக்கு அப்பாற்பட்ட பாரம் சம்பந்தப்பட்டது, ராஜ்ய பாரம் சுமக்க வேண்டியது. அதனால ராஜா சொல்லிட்டான் நீ போயிடு காட்டுக்குன்ற. அப்ப அவன் ராமன் சொல்றாரு, ஏம்மா இது ராஜா இல்லம்மா, நீயே சொன்னாலும் நான் போறதுக்கு ரெடியா இருக்கேம்மா. அங்க ஒருத்தன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், அவனை சம்ஹாரம் பண்ணணும், இன்னொருத்தனை மோட்சத்துக்கு அனுப்பணும்.
அதெல்லாம் நான் போய் செஞ்சாகணுமா? அது நீயே சொன்னா கூட நான் செஞ்சிருவனே. அந்த மாதிரியான பக்தி எனக்கு எப்படி, பேரானந்தத்தை அடையக்கூடிய பக்தி எனக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்கிறார். தொத்பக்தியா துஷ்ட புத்தே சுகமிக சரதோ வித்யுதா வித்யுதா சஸ்ய சாச்சா சர்வாசு சௌக்கியமைய சலில குஹ அகஷ்யேவ கஷ்யேவ தோயகமைய மய சோயம் கல்விந்திரோல கல்விந்திரலோகம் கமல ஜபவனம் யோக சித்திஷகிருத்தியாக நாகாங்ஷ ஏத தாஸ்யாம். எது தாஸ்யம் தான், தாஸ்யாம் ஸ்வயம் அனுபதித்தே மோக்ஷ சௌக்கியே பியனீக. அதாவது மோட்சத்திற்கு சௌக்கியத்தை கொடுக்கக்கூடியது இது ஸ்வக்கியா, தங்களிடத்திற்கும் பக்தி. இது முதல்ல என்ன கொடுக்கும்? சந்தோஷத்தை கொடுக்கும். அடுத்தது அந்த சந்தோஷத்தினால் ஒரு மனதை அடையக்கூடியவனுக்கு ஆசையை ஒழிக்கும். என்னது பக்தி? ஆசை ஒழித்தால்தான் பக்தி மேலே வரும், அந்த ஆசையை ஒழிக்கும். இதற்கு அடுத்தது இவ்வுலகத்தில் சுகமாக சஞ்சரிக்கணும். அதான் சொல்றார், இதகா சுகம் சரதா ச. இந்த உலகத்தில் ச சுகமாக சஞ்சரிப்பிடவனுக்கு என்னது? மடுவில் இருக்கும் பிராணிக்கு ஒரே ஜலமாக தோன்றுவது போல் எல்லாத்துக்கும் சுயமாகவே இருக்குமா. அதாவது ஒரு பெரிய மடு, குளம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மடுனா பல பேருக்கு எப்படின்னே தெரியாது. குளம் என்பது மனிதனால் உண்டாக்கப்படுவது, மடு என்பது இயற்கையாக உண்டாவது. குளம் தான். அந்த குளத்துக்கு நடுவில் போய் ஒரு பசுவோ ஒரு மிருகமோ மாட்டின்னு கொடுத்தோன்னா சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் தண்ணியாக தான் இருக்கும். இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அந்த பிராணிக்கு எப்படி எல்லா இடமும் ஒரே ஜலமாக தோறுமோ அந்த மாதிரி உனக்கு பக்தின்னு ஒன்று உண்டாயிடுத்து அப்படின்னா உன் மேலே இந்த ஆசை ஒழிஞ்சு போச்சுன்னா பார்க்கறதெல்லாம் கேட்கறதெல்லாம் சுகமாகவே இருக்கும்.